ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தோட இன்றைக்கான அப்டேட் நியூஸ் எல்லாமே பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இம்பார்ட்டண்டான நியூஸ் எல்லாம் இருக்குது. குவைத்தில் பக்ரீத் பெருநாளுக்கான தொழுகை நேரம் அறிவிச்சிருக்காங்க. அது முதற்கொண்டு பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் குவைத்தோட அப்டேட் நியூஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். குவைத்தில் இருக்க உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, இந்த வாரம் ஃபுல்லாகவே குவைத்தில் பயங்கரமான புழுதி காற்று இருக்குன்னு இருக்காங்க. அதனால் சேஃப்டி அலர்ட்டும் கொடுத்துருக்காங்க குவைத் வானிலை ஆய்வு மையம். சபா அல் அகமதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 130 இல்லீகலாக ஒர்க் பண்ண இல்லீகல் ஒர்க்கர்ஸை கைது பண்ணியிருக்காங்க. கத்தார் பிரைம் மினிஸ்டர் வந்து அஃபீஷியலாக குவைத்துக்கு விசிட் பண்ணியிருக்காங்க. 1 கிராம் கோல்டு ரேட் இன்றைக்கி 24 கேரட் கோல்டு ரேட்டு, அதாவது ஒரு கிராமோடது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 34 தினார். 22 கேரட்டு கோல்டு வந்து ஒரு கிராம் வந்து 33.5 தினார், 33 தினார் 500 பில்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 2 எத்தோப்பியன்ஸை கைது பண்ணியிருக்காங்க. கார் திருட்டில் ஈடுபட்ட 2 எத்தோப்பியன்ஸை குவைத்தில் கைது பண்ணியிருக்காங்க. குவைத்தில் பக்ரீத் பெருநாளைக்கான தொழுகை நேரம் 6ஆம் தேதி அன்னைக்குன்னா அதிகாலையில் 5:03 அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி 3/6/2025. இன்றைக்கான நியூஸ் தான் நீங்கள் இன்றைக்கி பார்த்துருக்கீங்க. நாளைக்கு அப்டேட் நியூஸை நாளைய வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.